இன்று நாங்களும் மட்டும் மற்றும் இந்தியாவிலும் கேட்பதற்கு முழு முதற் காரணமாக அமைந்தவர் இந்த பெரும் தமிழர் ராஜேந்திரன் என்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால்தான் அவர் இங்கிருக்கிறார். இப்படி அவர் செய்த எண்ணற்ற செயல்கள் இங்கே பதிந்து கிடக்கின்றன இந்த நூலில், மந்திர கணங்கள். சிலம்பு என்பது தமிழருடைய விளையாட்டு. அந்த விளையாட்டை மலேசியாவிலே ஒரு பாடநூலாக ஆக்கி அதற்கு சிலபஸை எழுதியவர் இந்த பெரும் தமிழர் ராஜேந்திரன் அவர்கள். மலேசியாவிலே இருந்த தமிழ் ஆசிரியர்களை, அறிஞர்களை எல்லாம் தமிழகத்திற்கு அழைத்து சென்று தமிழக அரசின் மூலமாக அந்த பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் அழைத்து சென்று தமிழுக்கும் மலேசியாவுக்கும் பாலமாக இருப்பவர் எங்கள் பெரும் தமிழர் ராஜேந்திரன் அவர்கள். அவருடைய பணி மென்மேலும் தொடர வேண்டும். எனக்கும் அவருக்குமான தொடர்பு மிக நீண்ட காலத்துக்குரியது. நான் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை சிங்கப்பூர் டிஸ்கவுண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆகி என்கிற நிறுவனத்தின் சுவிட்சர்லாந்துக்கான பணிப்பாளராக கடமையாற்றினேன். அந்த கடமை நிமித்தமாக நான் சிங்கப்பூர் சென்ற பொழுது சிங்கப்பூர் முஸ்தபா அவர்கள் மலேசியா செல்கின்ற பொழுது அவரை சந்திக்கும்படி கேட்டுக்கொண்டார். நாங்கள் இருவரும் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய நெருங்கிய நண்பர்கள். செம்மொழி மாநாட்டிலே இருவரும் உரையாற்றினோம். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய மணிவிழாவிலே அப்துல் கலாம் அவர்களுடைய தலைமையிலே நடந்த அந்த விழாவிலும் எங்களுக்கு உரையாற்றக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தது. இன்று சுவிட்சர்லாந்திலே அவரை சந்திப்பது எனக்கு நிகழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. இந்த இடத்திற்கு உங்களை பல்வேறு விழாக்களிலெல்லாம் நான் சந்தித்திருக்கிறேன். என்னுடைய அழைப்பை ஏற்று ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு மட்டுமே அழைத்தேன். அழைத்த அனைவரும் இங்கே வந்திருக்கிறீர்கள். எனக்கு நிகழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இன்னும் இருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறேன். நீங்கள் அனைவருமே விவிஐபிக்கள். நீங்கள் உங்களுடைய விழாக்களுக்கெல்லாம் என்னை அழைத்து கௌரவித்திருக்கிறீர்கள். இன்றைய இந்த விழா இரண்டு மணிக்குள் நிறைவடைய வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் விரைவாக முடித்து மதிய விருந்துக்கு நாங்கள் செல்லலாம். உங்களை எல்லாம் நான் ஒரு விருந்துக்கு அழைத்திருக்கிறேன். நாங்கள் எல்லோரும் ஒன்றாக உண்டு கழிக்கிற இந்த நேரம் எங்களுடைய நெஞ்சத்துக்குள் நிறைவாக இருக்கும். இந்த விழாவை கௌரவ தலைவராக நடாத்துவதற்கு தந்தியன் வேதா அவர்களை அழைத்திருக்கிறேன். காரணம், வேதா அவர்கள் சுவிட்சர்லாந்திற்கு வரும்போது இலங்கையிலே ஒரு ஆசிரியராக இருந்தவர், ஒரு ஊடகவியலாளராக இருந்தவர். அவர் இங்கே வந்த பிறகு தன்னுடைய சராசரி வாழ்க்கைக்கு மேலாக மிகச் சிறப்பாக பல பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் சும்மா இருப்பதில்லை. தற்போது சுபிட்சம் என்று ஒரு பத்திரிகையை தொடர்ச்சியாக நடாத்தி கொண்டு வருகிறார். யார் தொடர்ச்சியாக ஏதேனும் ஒன்றை செய்கின்றார்களோ அவர்கள் சாதனையாளர்கள். ஒரு பெண்ணை தூக்குவது சாதாரண விஷயம்தான், எவ்வளவு நேரம் தூக்குவது என்பதுதான் பெரிய விஷயம். அப்படித்தான் அவர் சுபிட்சம் என்கின்ற அந்த பத்திரிகையை இன்று நீண்ட காலமாக தூக்கி கொண்டிருக்கிறார். அது வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் அவர் தற்போது தன்னுடைய கௌரவ உரையை நிகழ்த்துவார். அதன் பின் நான் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவேன்.
அனைவருக்கும் வணக்கம். பெரிய ஒரு பொறுப்பு கௌரவ தலைவர். கௌரவமாக இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கும்படி என்னை அன்புடன் அழைத்த எனது என்றும் மதிப்புக்குரிய கல்லாறு சதீஷ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வுக்கும் கதாநாயகனாக வந்துள்ள பல்வேறு ஆளுமை நிறைந்த எழுத்தாளர் மதிப்புக்குரிய பெருமாள் இராஜேந்திரம் அவர்களே, அவருடைய துணைவியார் திருமதி ராஜேந்திரம் அவர்களே, இங்கு நூலின் ஆய்வுரை வழங்க வரவுள்ள பூநகரியான் பொன்னம்பலம் முருகவேல் ஆசிரியர் அவர்களே, எனது மதிப்புக்குரிய நூல் சம்பந்தமாக மதிப்புரை வழங்குவதற்காக இங்கு வந்திருக்கும் திருவாளர் கந்தசாமி விநாயகமூர்த்தி அவர்களே, தயவு செய்து கந்தசாமி விநாயகமூர்த்தி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன். அடுத்ததாக இங்கு கௌரவ விருந்தினர் வரவுள்ள ஸ்ரீ ராசமாணிக்கம் அவர்களே, மதிப்புக்குரிய கந்தையா அருந்தவராஜ் அவர்களே, அண்ணன் சுரேஷ் செல்வரட்னம் அவர்களே, ஊடகவியலாளரும் நண்பரும் உறவினருமான சந்தவராஜ் அவர்களே, இங்கு வரவுள்ள கனாமாஸ்டர் அவர்களே, அத்துடன் நிகழ்வுக்கு வந்துள்ள அனைத்து பெருந்தகைகளே, உங்களை அன்புடன் வரவேற்று இந்த தலைமுறை தலைமை உரையில் கூட்டத்தை வழி நடத்துகிற இங்கு நாம் மந்திரக்கணங்கள் என்ற நூலினை அறிமுகம் செய்ய உள்ளோம். இந்த மந்திரக்கணங்கள் என்ற நூல் அறிமுகம் செய்வது இதன் முக்கிய நோக்கம் அல்ல. இங்கே பார்த்தீங்கன்னா பதினாலு பன்னெண்டு புத்தகம் இருக்கு. அது பன்னெண்டு புத்தகத்துக்கு ஏற்கனவே ஆல்ரெடி லிஸ்ட் தயாரிச்சாச்சு. இந்த மந்திரக்கணங்கள் நூல் வெளியிட மாத்திரம் இல்லாமல் நாம் புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள், அதுவும் சுவிட்சர்லாந்தில் வாழுகின்ற நாம் மலேசிய தமிழர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற ஒரு விழாவாக நான் அதை பார்க்கின்றேன். அந்த வகையில் நண்பர் கல்லாறு சதீஷ் அவர்கள் இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்துள்ளார். திருவாளர் ராஜேந்திரம் ஐயா அவர்களை பற்றி என்னால் பேச முடியாது. இந்த புத்தகத்தை பார்த்த பார்த்த அவர் பெரிய பெரிய ஒரு ஆளுமை. அவர் எந்த நாட்டுக்கு போனாலும் அவரை சந்திப்பவர்களெல்லாம் பெரிய ஆளுமை நிறைந்தவர்கள். இப்போ நான் நினைக்கிறேன் நாங்களும் சந்தோஷப்படணும், நாங்களும் ஆளுமை நிறைந்தவர்கள் அவரை சந்திக்கின்றோன்றதில் பெருமைப்படுகின்றேன். மலேசிய தமிழர்களை நான் நினைக்கிறேன் மலேசியாவுக்கும் தமிழ் தமிழுக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து தொடர்பு உள்ளது நினைக்கின்றேன். மலேசியாவுக்கு நான் அறிந்தவரை ஈழத்திலிருந்தும் இந்தியாவிலிருந்து தான் தமிழர்கள் முதலில் குடியேறினார்கள் என்றும், இந்தியாவிலிருந்து சென்றவர்கள் தொழில் நிமித்தம் சென்றதாகவும், ஈழத்தில் இலங்கையிலிருந்து சென்றவர்கள் பிரித்தானிய ஆட்சி காலத்தில் நிர்வாகம் சார்ந்த துறைகளுக்கு சென்றதாகவும் அறியப்படுகின்றது. அந்த வகையில் நாமும் மலேசிய தமிழர்களுக்கு சொந்தக்காரர்கள் என்ற வகையில் ஐயா அவர்களை பெருமனதோடு வரவேற்று எங்களை உங்களை சந்திப்பதற்கு நாங்கள் மிகவும் பாக்கியம் செய்துள்ளோம் என்று சொல்லி போட்டு, ராஜேந்திரன் அவர்கள் நான் நினைக்கிறேன் பதினோராம் நூற்றாண்டில் சோழ பேரரசு ராஜேந்திரன் அவர்கள் மலேசியா மீது படையெடுத்தார். அவர் படையெடுத்தாங்க, தமிழை வளர்த்தார், பெரிய காரியங்கள் செய்தார் நினைக்கின்றேன். அதே மாதிரி மலேசியாவுக்கு அப்பால் தமிழ் வளர்க்கின்ற ஒரு பெரியாராக ராஜேந்திரன் ஐயா அவர்களை நாம் பார்க்கிறேன். அந்த வகையில் அவரை நாம் சந்திப்பதற்கு மகிழ்ச்சி அடைந்து எமது அழைப்பை ஏற்று இங்கு வந்துள்ள அனைவருக்கும் மீண்டும் ஒரு தடவை நன்றி தெரிவித்து எனது தலைமை உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மலேசிய தமிழ் மக்கள் எப்பொழுதும் இலங்கை தமிழ் மக்கள் மேல் அலாதியான பிரியம் கொண்டவர்கள். கதை கதையாக இந்த வரலாறை நான் கேட்டிருக்கிறேன். சில ஆய்வாளர்கள் கூட என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள், மலேசிய தமிழ் மக்கள் இலங்கை தமிழர்களை மிக அதிகமாக நேசிப்பவர்கள் என்கிற செய்தி எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அது உண்மையாக இருக்கிறது. எனது அன்புக்குரிய நண்பர் பெருந்தமிழர் ராஜேந்திரன் அவர்களுடைய புதல்வன் குமணன் கூட இலங்கையிலே தன்னுடைய மனைவியை தேடியிருக்கிறார் என்பது அதற்கு ஒரு சான்று.
நாங்கள் வழிபட்ட நேரமெல்லாம் மலேசிய தமிழர்கள் அழுதிருக்கிறார்கள். சில வேளைகளில் நாங்கள் மகிழ்ச்சி அடைந்த நேரங்களில் எல்லாம் அவர்கள் கைதட்டி மகிழ்ந்திருக்கிறார்கள். அதற்காக நன்றி சொல்ல வேண்டிய கடமை இலங்கை தமிழர்களாகிய எங்களுக்கு இருக்கிறது. பெரும் தமிழர் ராஜேந்திரன் அவர்களே, மலேசிய தமிழ் மக்களே, புலம்பெயர்ந்த தமிழர்களாகிய நாங்கள் சுவிட்சர்லாந்தில் இருந்து கொண்டு கடந்த காலங்களில் நீங்கள் எங்களுக்கு செய்த உதவிகளுக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ராஜேந்திரன் அவர்கள் எப்படியான சேவைகளை செய்தார் என்று சொன்னால் அது எல்லாமே சொல்ல முடியாது. எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபனாக நடித்தார். அவர் எத்தனை நாடுகளுக்கு சென்றார் என்றால் ஒரு ஐந்து ஆறு நாடுகளுக்கு தான் சென்றிருப்பார். ஆனால் ராஜேந்திரன் அவர்கள் கிட்டத்தட்ட எத்தனை நாடுகளுக்கு சென்றீங்க? ஒரு முப்பது நாடுகளுக்கு மேல் மலேசியாவிலிருந்து பயணம் செய்து விட்டார். அதனால் எம்ஜிஆரை அவர் வென்ற ஒரு உலகம் சுற்றும் வாலிபன். அது பெரிய விஷயம் அல்ல. எம்ஜிஆர் அவர்கள் இலங்கை தமிழர்களுக்காக நிறைய உதவிகளை செய்தவர் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். ஆனால் பெருந்தமிழர் ராஜேந்திரன் அவர்கள் என்ன உதவியெல்லாம் செய்தார் என்பது சொல்ல முடியாது. ஆனால் இலங்கை தமிழர்கள் வருவதற்காகவும் வந்து தங்குவதற்காகவும் ஒரு வீட்டையே அவர் சொந்தமாக எடுத்து வைத்திருந்து வருவரெல்லாம் வாருங்கள், தங்குங்கள், செல்லுங்கள் என்று சொன்ன பெருந்தகை. அதனால் அவர் எட்டாவது வள்ளல் அல்லது ஒன்பதாவது வள்ளலாக மாறியிருக்கிறார். அதற்கு நன்றி தெரிவிப்பதற்காகவும் இன்று நாங்கள் இந்த இடத்தில் வந்திருக்கிறோம். இது ஒரு அடையாள நிகழ்வுதான், ஆனால் பல ஆயிரக்கணக்கானவர்கள் பார்க்கக்கூடிய நிகழ்வாக மாறுகிறது. இந்த நூல் மிக உள்ளே மட்டும் கனதி அல்ல, வெளியேயும் கனதியானது. அதனால் நான் இந்தியாவிலிருந்து வரும்போது இரண்டே இரண்டு நூல்களை மட்டும் எடுத்து வந்தேன். அந்த நூல்களை முதலில் சந்தித்த பூநகரியான் முருகவேல் அவர்களுடைய கைகளில் கொடுத்து நீங்கள் இந்த நூலுக்கு ஆய்வுரையை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். இரண்டாவதாக சந்தித்த கவி குமார் என்கின்ற என்னுடைய நண்பர் பிடிஎஸ் பினான்ஸ் அதிபர் அவர்களை சந்தித்து இந்த நூலுக்கு மதிப்புரை வழங்குங்கள் என்று சொல்லிவிட்டேன். ஏனைய நண்பர்களிடம் கொடுத்து பேசுவதற்கு அழைப்பதற்கு என்னிடம் நூல்கள் இருக்கவில்லை. அதனால் மிக சிறப்பாக ஆய்வு செய்யக்கூடிய நீங்கள் இந்த இடத்தில் இல்லை என்பதை கவலையோடு தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு நிகழ்வில் இன்னும் நீண்ட நேரம் எல்லோரும் கலந்து கொள்வதற்கான பல வாய்ப்புகள் வரும் என்பதையும் உங்களிடம் கூறிக்கொண்டு, நாங்கள் எல்லோரும் இன்னும் தொடர்ந்து பயணம் செய்வோம் என்கின்ற அன்பையும் உங்களிடம் தெரிவித்துக் கொண்டு, இங்கே நீங்கள் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இப்போது.